பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் கிணத்துக்கடவு பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சட்டக்கல் புதூர், வீரப்ப கவுண்டனூர், ரங்கே கவுண்டன் புதூர், முத்து கவுண்டனூர், சங்கர சங்கராயபுரம் ஆகிய பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். வேட்பாளர் கார்த்திகேயனுக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். கிணத்துக்கடவு தொகுதி அதிமுக எம்எல்ஏ தாமோதரன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இன்றைய தினம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பொழுது மக்கள் முக்கியமான சில கோரிக்கைகள் வைத்தார்கள். முதலாவதாக இந்த எல்என்டி பைபாஸ் ரோட்டை வந்து நான்கு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். அதே போல் வெள்ளலூர் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை அதிமுக அரசாங்கம் எடுத்துகிட்டு இருந்தது. அதை தடுத்து நிறுத்திய திமுக அரசாங்கத்துக்கு ஒரு கண்டனத்தையும் தெரிவித்தார்கள். மக்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த கோபத்தில் உள்ளார்கள். அதே போல் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதாக புகார் அளித்தார்கள். எங்கே பார்த்தாலும் கஞ்சா அப்படின்னு நிறைய போதைப் பொருள் நடமாட்டம், இது குடும்பத்தையே சீரழிக்குது, குழந்தைகளை சீரழிக்குதுன்னு சொன்னாங்க. இந்த பகுதியிலிருந்து நிறைய குவாரிகள் இருக்குது. அதில் கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுகிறது. அதனால் வந்து இந்த சாலைகள் எல்லாம் பெரிய பெரிய டா டாரஸ் வண்டி வச்சு கொண்டு போகிறாங்க. மிகப்பெரிய டா ராட்சச டாரஸ் வச்சு வண்டி வச்சு கொண்டு போகிறதுனால மிக வேகமாக செல் செல்வதனால் உயிரிழப்பும் ஏற்படுகிறது. சாலைகளும் பழுதடைந்து கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.